அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இருபத்தி எட்டாம் தேதி ஜூலையிலிருந்து ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்கள், அதாவது எண்பது சதவீதம் மக்களுக்கு வந்து சுத்தமா சரியில்லைன்னு சொல்லலாம். அதுல யாருக்காரு ஆல்ரெடி மீனத்துல சனி வக்கரமா இருந்ததுன்னா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கும். ஒருவேளை மீனத்திலேயோ கடகத்திலேயோ இல்லை விருச்சிகத்திலேயோ சனி வக்கரமா இல்லைங்கிற பட்சத்துல கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய இந்த கெட்ட பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான என்ன தீர்வுன்னு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் என்னென்ன மாதிரி கெட்ட பலன்கள் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம், யார் உங்கள் அண்ணனாக இருக்கானோ, யார் உங்க அக்காவாக இருக்காங்களோ, அவங்களுக்கும் உங்களுக்கும் வந்து செம்ம சண்டை நடக்கும். ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி நல்ல நண்பன் சார், அருமையான நண்பி சார் அப்படின்னு சொல்லி நம்பி உள்ள விட்டீங்கன்னா பெரிய பஞ்சாயத்து வீட்டுக்குள்ள கூட்டிடுவாங்க. வக்கர புத்தின்னு சொல்லுவோம்ல, அந்த சனி வக்கரமா இருக்கும்பொழுது இந்த மாதிரி பண்ணும். அதாவது வேணும்னா பிராண்டி பிராண்டி சண்டை போடுறதுன்னு கேள்விப்பட்டிருப்போம், அது நடக்கும். அதே மாதிரி காலேஜ், பெரிய பெரிய ஜட்ஜு, இல்லை பெரிய பாலிட்டிஷியன், இல்லை ஏதோ ஒரு கட்சி, இந்த மாதிரி பொறுப்புகள் இருக்கக்கூடிய நபர்கள் தயவு செய்து பெரிய சர்ச்சையில மாற்றுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும். சில பேர் கால் முட்டியில அடிபடும், இல்லைன்னா பெரிய ஒரு இழப்பு, ஆக்சிடென்ட் மாதிரி நண்பர் கூட போகும்போது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு உடம்புல வந்து மிகப்பெரிய விட்டமின் குறைபாடுகள் ஏற்படும். சில பேருக்கு ஹெவியா ஜுரம் வரும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். மெயினாக ஆக்சிடென்ட்ஸ் மாதிரி விஷயங்கள் தான் அதிகமாக இருக்கு. மெயினாக ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல அந்யோன்யம் வேணும்னு வேண்டிக்கிங்க. பிரத்தியார் மற்றவங்களை வீட்டுக்குள்ள விட்டீங்கன்னா பெரிய பிரச்சனை வரும். கவனம், கவனம், கவனம். அதனால இந்த டைம் பீரியட்ல வந்து நான் அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன், வீடு விற்க போறேன், இதெல்லாம் வந்து கரெக்டாக பாருங்க. நான் சனி வக்கரமா இருக்கிறதுக்குள்ள இருபத்தி எட்டாம் தேதி ஜூலைக்குள்ள நீங்க வந்து அந்த டீலை முடிச்சுக்கிறது பெட்டர். அதுக்கப்புறம் பண்ணாலும் செட் ஆகாது, பெரிய பிரச்சனை தான் ஆகும். அதனால இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நீங்க வரக்கூடாது அப்படின்னா ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய போட்டோவை அடுத்த ஒரு ஐம்பது நாளைக்கு வந்து நீங்க உங்க மொபைல் வால்பேப்பரா ஃபிட் பண்றது பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி எங்க குடமுழக்கு நடக்கிறதோ அங்க போய் ஒரு தரிசனம் பண்ணிட்டு அபிஷேகத்துக்கு இல்லைன்னா அங்க கொடுக்கக்கூடிய விபூதியை எடுத்துன்னு வந்து டெய்லியும் வச்சுக்கிறது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். உங்க எல்லாருக்கும் நல்லது நடக்கணுங்கிற ஒரே நல்ல உத்தேசத்துல நான் உங்களுக்கு சொல்றேன். தீர்க்க ஆயுஷ்மான் பவா. I am Doctor Acharya Harish Raman, founder Gajakesari Jyotisha Vidya.